அருமை தம்பி எப்பேற்பட்டவனார். ஆதலால் ஏதோ கள்ளங்கபடம் இல்லாத கூறிக்கொண்டிருக்கிறான். பாண்டவருக்குரிய ராஜ்யத்தை தரமாட்டேன் என்று.
அவனே மேலியா உங்க குடும்பம் தான் கலைச்சலாக்குது. ஆமா, சண்டையை நிறுத்தி என்று சொல்கிறாய் நீ, சண்டை வேண்டும் என்று சொல்வார்கள் இவர்கள்.
வாங்கி போய்
சண்டை!
ஆனால் நான் நினைச்சாலும் நிறுத்த முடியாது. ஓய், நான் நினைச்சாலும் சண்டை நிறுத்த முடியாது.
ஏய் பீமா, என்னடா
அண்ணா, எவ்வளவு கொடுமை செய்தால் அந்த கொடுமை துரியோன்.
உன் தம்பி துரியோதனன் நினைச்சாலும் நிறுத்த முடியாது. ஏன்
இந்த 17 பேர்லயும் ஒரு ஆளை திருத்த முடியாது உங்களுக்கு.
அப்படி இல்ல வாய், சண்டைக்கு நாள் குறிச்சான்னு சொன்னேன் துரியோதனன். யாருக்கிட்ட போய் குறிச்சான்?
என்ன சொல்றாங்க?
உங்கள் ஐவரிலே இளையவன் சகாதேவன் இருக்கிறானே, அவனிடத்திலே தான் ஜாதகத்தை பார்த்து நாள் குறித்தான் சண்டைக்கு.
ஆமா, நாள் குறித்தார்களா?
மாமா
ஆமா,
தம்பி சகாதேவா, ஏய், ஏய், தம்பி சகாதேவா.
சாஸ்திரம் பார்த்து சொன்னே சகாதேவன் தான்.
அடடே, சண்டைக்கு நாள் கொடுத்தவன் சாஸ்திரம் பார்த்தவன் அத்துணை என் அருமை தம்பி சகாதேவன். என் அருமை தம்பியை ஆளட்டு வர
ஏன் சொல்றேன்னா, உங்க குடும்பமே கலைச்சலாகுது.
போய்
அவனுக்கு துணையா நீங்களே இருக்கிறீங்க.
போய் வந்தான்.
இதுல ஏன் தலைமையில யார் யார் தண்ணி கட்டுறதோ?
என் தம்பி கண்டது சாஸ்திரம் சித்திரம் வந்து வேகம் தெரியாது.
நீங்க சண்டை போட்டா போடுங்க, நாட்டை ஆண்டா ஆடுங்க, ஆளை விட்டா போங்க. நான் போய்
யோ யோ, ஆமா,
ஒரு ஆளையே மூச்சு தந்தாயா உன் தம்பி
யார் வாவா?
சகாதேவன் கணிதம் பார்த்து சொல்வதற்கே சத்ராதி என்று வாராது சொல்லியிருக்கிறான்.
சகாதேவன் நல்லவனா?
இந்த ஜெகமெல்லாம் என் அருமை தம்பியை போற்றும். ஆனால் அதுக்கு நான் ஆள் வர
அதுக்கு கடவுளுக்கு ஆளை பிடிச்சது யார் தெரியுமா? அதுக்கு வரணும் சத்தியம் பண்ணிட்டான் ஒருத்தன். அவன் யாரு?
மென்டல் இல்லையான்னு யாரும் கல்யாணம் பண்ணி.
பாண்டவர்கள் அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணுக்கு பிறந்த அரவானையை நியமித்தான்.
எனது தம்பி
என் அருமை செல்வனுக்கு
ஏய், என்ன ஓகே தானே உனக்கு?
மகையாளின்னு பாராத சாஸ்திரம் பார்த்து
அரவானா வருகிறேன் என்று உரைத்திருக்கிறான்
ஏய் பாரதி, உங்க ஆள்
அவன் எவ்வளவு
கடமலைக்கு கண்ணா.
ஓகே தானே?
கொடுமை பண்ணாலும் எங்க சித்தப்பா சொல்லிட்டாரு, கடவுளுக்கு வரணும்னு இவனுங்களே போவானுங்களா? இவனுங்களே தலை மேல கை வச்சுன்னு அழுவானுங்களாம். என் தலை மேல யார் யார் தண்ணி காய்ச்சி ஊத்துறது?
அப்படி அரவானை வலியுறுத்தி யுத்தத்தை
அரவானை யார் பலியிடுகிறார்களோ அவர்களே இந்த மகாபாரத சண்டையில வெற்றி பெறுவார்கள்.
கொடுக்கட்டும் மாமா, நாங்க சத்து வரோம் மாமா.
அண்ணா, அந்த கடவுளை தடுக்க வேண்டும் அண்ணா.
குடும்பமாயா இது?
துரியான் பட்சத்திலே அரவானை கடவுளை தரக்கூடாது அண்ணா.
என் தம்பி துரியன் மாண்டு விட்டான்.
எவ்வளவு கொடுமை செய்தாலும் தம்பி தம்பி என்று சொல்கின்றீர்கள் அண்ணா.
ஆனா மட்டுமா வருகிறேன் என்று சத்தியத்தை கொடுத்த அரவான் தாயிடத்திலே விடை கேட்க, விடை கொடுத்து அனுப்ப முடியாத தாயானவள் மயங்கி விட தாயை விட்டு பிரிந்து போக முடியாமல் நாகலோகத்தில் அழுது கொண்டிருக்கிறான்.
ஒரு கொடுமையா விடை கேட்க
நாம் தான் சென்று தடுக்க வேண்டும்.
அர்ஜுனா,
அண்ணா,
நீங்கள் சென்று அஸ்தினாபுரத்திலே காளிகாதேவி
வர வேண்டாம். நம் அருமை மைந்தனுடைய விதி அப்படி இருக்கு. யாரும் மாற்ற
ஆயுதங்களை சுத்தம் செய்து வையுங்கள்.
மாமா,
அரவானை ஆலயம்.
விதியை வெல்ல ஒருவராலும் ஆகாது. மாமா சொன்ன வேலையை செய்யுங்கள்.
அண்ணா, நாங்கள் சென்று ஆயுதங்களை சுத்தம் செய்து வைக்கின்றோம். அரவான அதிசி விரைவாக அழைத்துக் கொண்டு வாருங்கள் அண்ணா.
நான் சொன்னது ரெண்டுல ஒண்ணுதான் நினைக்கும். பூ கொட்டும் வேண்டும் என்றால் ஒண்ணு மைந்தன் மாட்டு போவான், கொல்லி போட புள்ள ஒண்ணா கணவன் மாட்டு போவான். இதனால ரெண்டுல ஒண்ணுதான் நிலைக்கும். ஆகையினாலே துரியோதன பக்கம் கடமைக்கு போகாம நான் தடுத்துறேன். என்னோடு விடைபெற்றார்.
இந்த தாயை பிடித்து செல்ல போகிறாயா?
நான் செல்ல போகிறேன். போவதற்கு விடை கொடுங்கள் தாயே.
மகனே அரவா, உன் விதி இப்படியடா ஓட வேண்டும் செல்வா. போய் வாரும் என்று சொன்னான். பொங்குதே என் துயரமே.
நாய் நாடி வரும்
ஈழமுக்கெல்லாமே இடம் தாரா வளர்த்த உன் அன்னை.
உன்னை பெருமையோடு வளர்த்தா உன்னை பிரிக்க எனக்கு மனம் வரலையேடா. ராஜா, செல்லடா. செல்லடா,
மாமா, என் தாய் வழியாக
நாடு துரியோதனை.